ஒரு இந்தியன் பையன் ஒரு ஆஸ்திரேலியன் பொண்ணு பின்னாடி நாலு மாசமா ஆஸ்திரேலியால சுத்துறான். இந்த பொண்ணால அவனோட தொல்லை தாங்க முடியாம கோர்ட்ல கேஸ் போடுறா. இப்போ நம்மால ஒரு லாயரை கூட்டிட்டு கோர்ட்டுக்கு போறோம். கோர்ட்ல இந்த லாயர் ஜட்ஜ் அவர்களே, ஓகே நான் ஒத்துக்கிறேன், என்னோட கிளையண்டோட முகத்தை பார்த்தாலே தெரியுது இவன் பொண்ணுங்க பின்னாடி கண்டிப்பா சுத்தி இருப்பான்னு. ஆனா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. எங்க ஆளு காலையில இருந்து சாயந்தரம் வர இந்தியன் மூவிஸ் பார்ப்பான். சாயந்தரத்துல இருந்து பொண்ணுங்க பின்னாடி சுத்திட்டு இருப்பான். இந்தியன் மூவிஸ்ல என்ன இருக்கு, ஹீரோவா ஹீரோயின் என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் அதை திரும்ப தொடச்சு போட்டுட்டு பின்னாடி சுத்திட்டு இருப்பாங்க. லாஸ்ட்ல ஹீரோயின் பலார்னு கன்னத்துல அரைஞ்சு இதுக்கு மேலேயாச்சும் சுத்துறத நிப்பாட்டுவியான்னு கேட்டா அந்த கன்னத்துல தானே அரைஞ்ச, அப்ப இந்த கன்னத்துல அரைன்னு திரும்ப காட்டுவாங்க. ஆனா நான் மட்டும் உன்னை விடுற சான்ஸே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மூவிஸை பார்த்துட்டு இந்த மாதிரி பண்ணாம ஆஸ்திரேலியா வந்து அன்னதானமா பண்ண போறான், சோ இந்த மாதிரி தான் பண்ணுவான், சோ என் கிளைண்ட் மேல தப்பே இல்லை விட்டுருங்கன்னு சொல்றாரு. ஜட்ஜு கூட லிட்ரலி நிஜம்தான், நானும் இந்தியன் மூவிஸ் பார்த்திருக்கேன், அதில் அப்படிதான் இருக்கும், உன் மேல எந்த ஒரு கேஸும் இல்லை கிளம்புன்னு சொல்லிடுறாரு. அப்ப இன்னொரு பொண்ணு வந்து இவனை ஏன் விடுறீங்க, அந்த பொண்ணு பின்னாடியாச்சும் நாலு மாசம் தான் சுத்தினான், என் பின்னாடி பதினெட்டு மாசம் சுத்தி இருக்கான்னு திரும்ப கேஸ் போடுறா. அப்போ அதே ஜட்ஜ் இந்தியன் மூவிஸ்ல பல வருஷமா பின்னாடி சுத்திட்டு இருக்காங்க, பதினெட்டு மாசம்லாம் ஒரு கணக்கா, நீ கிளம்புடா சாமி, அடுத்து யாராச்சும் அஞ்சு வருஷம்னு சொல்லி வந்துட்டு போறாங்க, உன் மேல எந்த ஒரு கேஸும் இல்லை ஒண்ணும் இல்லை, ஃபர்ஸ்ட் நீ கிளம்புன்னு சொல்லிடுறாரு.